இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சூப் செய்ய போகிறோம். அதுக்கு வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக கொஞ்சமாக அரிசி தண்ணியும் துவரம்பருப்பு எடுத்து வச்சுட்டு பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு இலை, கல்பாசிலாம் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து குக்கரில் ஆயில் ஊற்றி அந்த பட்டை, சோம்பு அது எல்லாத்தையும் போட்டுடணும். நெக்ஸ்ட்டு வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கணும். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு தக்காளி, அப்புறம் தேங்காய் பூண்டு அரைச்ச பேஸ்ட் இருக்குதுல்ல, அதையும் இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சிருந்த அந்த ஆட்டுக்காலையும் இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இந்த கிரேவியோடையே சேர்த்து வேகணும். அது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அந்த பருப்பு இருந்ததில் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த சூப் தண்ணி இருக்கும், அதையும் அதில் ஊற்றிடுங்க. நம்ம வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிட்டு நம்ம இப்போ தேங்காய் பேஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிக்கிறோம். தேங்காய், கசகசா இது ரெண்டுத்தையும் மட்டும் அரைச்சி அதையும் சேர்த்து அந்த குக்கரில் ஆட் பண்ணிடணும். மூடி போட்டு வேக விட்டு இறக்க வேண்டியதான்.